நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. கோவிந்த நாம சங்கீர்த்தனம். வேதநெறி தழைத்தோங்க மிகு சைவ துறை விளங்க பூதபரம் பலைபுரிய புனிதவாய் மலர்ந்தருள சீதவள வயல் புகலி திருஞான சம்பந்தர் பாதமலர் தலை கொண்டு திருத்தொண்டு பரவும். ஆதியும் நடுவுமாகி அளவிலா அளவுமாகி சோதியாய் உணர்வுமாகி தோன்றிய பொருளுமாகி பேதியாய் ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி வேதியாய் நிற்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி. ஐயா சரவணன் குருக்கள் அவர்கள் நன்றி, ஆசிரியை பார்வதி அவர்கள் நன்றி, கோயில் நிர்வாகத்தினர்கள் மற்றும் பெரியோர்கள், குழந்தைகள், இன்றைய நன்னாளில் நாம் அனைவரும் இணைந்து இந்த மகா சிவராத்திரியில் திருவழி அந்த எல்லாம் வல்ல பரம்பொருளை வணங்கி பிரார்த்திக்கின்றோம். பிரார்த்தனை உங்களுடைய மனதில் ஏற்பட்ட அனைத்து சங்கல்பங்களையும் சொல்லியிருப்பீங்க. ஐயா அவர்கள் ஆகுதியாக அந்த ஹோம குச்சிகளையும் அந்த தீபங்களையும் ஏற்றி செய்தாங்க. பிறகு அதற்கு முன்னால் அபிஷேகம் நடந்துச்சு. அந்த அபிஷேகத்துக்கு அர்த்தத்தையும் நாம் அறிந்து கொண்டு என்ன செய்தோம், இதன் காரணம் என்ன, இதனுடைய பிரதிபலன் எப்படி இருக்கும், இதனுடைய அடுத்த கட்டம் என்ன அப்படின்னு போகும்போது இன்னைக்கு இரவெல்லாம் கண் விழித்து நாம் விடியற்காலை நான்காவது கால பூஜை அதை இணைந்து நாம் இந்த பிரார்த்தனையை நிறைவு செய்வோம். ஒரு 6 மணி போல. ஆக எல்லோரும் இந்த ஊக்கத்தோடு ஊக்கமும் ஆக்கமும் கொடுக்கணும். இறைவன் உணவு உண்ண செல்ல வேண்டியிருக்கு. அங்க ஒரு அரை மணி நேரம் உங்களோட இந்த வர்ணனையை கொடுப்பதற்கு அந்த ஏக பரம்பொருள் தான் சிவம். அந்த சிவத்தை வணங்குவது நம்முடைய பூர்வ ஜென்மத்தை வணங்குவது போல. ஒரு உருவத்தில் அடைபடாமல் நமக்கெல்லாம் ஏக தத்துவமாக பாரோடு விண்ணாய் பரந்த எம் பரனே பற்று நான் மற்றிடேன் கண்டாய் சீரோடு புரிவாய் சிவபுரத்தரசே அப்படின்னு உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மணி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம் என்று சொல்லி அந்த சிவம் என்ற தத்துவத்தை உணர்ந்து வணங்கி நம்மை அந்த சிவ தத்துவத்துக்குற்ற கொண்டு போகணும். இந்த உலக வாழ்க்கையில மக்களோடு இணைந்து வாரோம். மக்கள் குழந்தைகளோட இந்த சங்கல்பத்தில் இணைந்திருக்கும் போது அதை மறந்துடுவோம். இப்ப இந்த நேரத்திலேயாவது இந்த இறைவன் நினைத்து, அதாவது லிங்கோட் பவர் சொல்லுவாங்க, அந்த 12 மணிலிருந்து 1 மணி வரைக்கும் அந்த நேரத்தை முழுமையாக உங்களை மௌனத்தில் கொண்டு செல்ல வேண்டும். இந்த கோயில் நிர்வாகத்தை நான் கேட்டுக்கொள்கிறேன். அந்த நேரத்தில் உங்களை ஓம் நம சிவாய எல்லாரும் சொல்லுங்க. ஓம்
நம சிவாய.
ஓம் நம
ஓம் நம சிவாய.
ஆக இந்த மந்திரம் தான் ஒழிக்கணும். நா என்பது மண்ணாகவும், மா என்பது நீராகவும், சி என்பது நெருப்பாகவும், வா என்பது காற்றாகவும், யா என்பது வானமாகவும், அஞ்சு பஞ்ச பூதங்களை அடக்கி ஆளுகின்ற அந்த சர்வ சக்திக்கு ஒரு புயல் அடிச்சா என்ன ஆகும்? ஒரு மழை இப்ப பெய்தா என்ன ஆயிருக்கும்? இதெல்லாம் கூட்டம் இருந்திருக்குமா? எல்லாம் முதல்ல கொடையோட கிளம்பிருப்பீங்க. வெயில் அதுவும் தாக்கம்தான். அது போல ஒரு நடுக்கத்தை கொடுக்கும் பஞ்சபூதம். அதுதான் உள்ள நடக்கிற அந்த நடுக்கம், நமது மனதில் ஏற்படுகின்ற அந்த நிலை நம்மை மாற்றுகின்றது. இந்த நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு நம்ம போக முடியல, ஒரு இடத்துல ஆட்பட்டு கொண்டு இருக்கோம். நமது மனம் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக அதை வெளிப்படுத்த மாட்டேது நம்மளுடைய சிவ தத்துவத்தை. நாம் எல்லாம் இங்க பிறப்பதற்கு முன்னாலேயே சிவ தத்துவத்தில் இருந்தோம். இங்க அந்த அருட்பெரும் ஜோதியோடு, அந்த சிவத்தோடு ஒரு அணுவாக இருந்தோம், ஒரு ஒளியாக இருந்தோம். அது நம்மை வந்து அடையும் போது ஒரு கருவில் ஒரு குழந்தையாக மாறுகிறது. உங்களுடைய ஆத்மாவும் என்னுடைய ஆத்மாவும் வேற இல்லை. எனக்கு வலிக்குதுன்னா உங்களுக்கும் வலிக்குமா வலிக்காதா? நான் சிரிச்சுனா நீங்க சிரிப்பீங்க தானே? பாருங்க, நான் சிரிக்கிறேன், அவங்க சிரிக்கிறாங்க. ஹலோ ஹலோ சொன்னா ஹலோ பாருங்க, ஹாய் பாருங்க. இது வந்து வெளிப்பாடு பண்ணுங்க. முன்னுக்கு இருக்கிற கண்ணாடியை வந்து நீங்க பாக்குறீங்க. அந்த கண்ணாடி என்ன சொல்லுது அதை திருப்பி சொல்றோம். அது உலகத்துக்கு நாம கொடுக்குறோம். உலகத்துக்கு அன்பை கொடுத்தா அந்த அன்பு திரும்பி கிடைக்கும். கிடைக்காத கொடுத்தா என்ன ஆகும்? கொடுக்க மாட்டாங்க. அப்ப நம்ம என்ன செய்யறோம்? சரியான ஆள்கிட்ட அன்பை கொடுக்குறாங்க. அது மாதிரிதான் எல்லாத்தையும் கோபத்தை வெளிப்படுத்துவதற்கும் ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணத்தை வந்து வெளிப்படுத்தும் போது அதை ஏற்றுக்கொள்ற மனப்பக்குவம் அவங்ககிட்ட இருந்தா, அது நியாயமா இருந்தா ஏற்றுக்கொள்ளலாம்ல. அது போல அந்த அன்பையும் சிவத்தையும் ஒன்னா பார்க்க சொல்லி திருமூலர் சொல்றாரு. அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார். அன்பே சிவமாவது யாரும் அறியிலார். அன்பே சிவமாய் யாரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. அன்பு சிவமாக இருக்கிறது. அன்பு எப்படி சிவமா இருக்கும்? அங்க ஏக பரம்பொருள் எப்படி இருக்காரு சிவபெருமான்? பேசுறாரா? நீங்க தான் பேசியிருக்கீங்க. முன்னுக்கு பாருங்க, பேசுங்க அவர்கிட்ட. அவர் ஒன்றும் பேச மாட்டாரு. அப்படி இருந்தா தான் உங்களுக்கு பிடிக்கும்.
ஒவ்வொருவரையும் பார்த்துக்கிட்டு பேசலாம் என்ன ஆகும்? இந்த ஆள் என்னடா நம்மளை பத்தி எல்லாத்தையும் விளக்காம எல்லாத்தையும் வச்சிருக்காரு கையில, ஒரு ஜாதகம் போல வச்சிருக்காரு. ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் இந்த உலகத்தில் உள்ள புல்லாகி கூடாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுராகி முனிவராய் தேவராய் தேவராய் ஆகணும். அவ வழிபடுத்துக்கு நீங்க தான் தயாராகணும். தேவராய் எல்லா செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன் என்று சொல்லுவாங்க சிவபுராணத்துல. மாணிக்க வாசகர் திருப்பெருந்துறையில பாடிய பாடல். அப்ப இந்த 4 நாள் சிவபுராணத்தை நாம் படிக்கணும், உணரணும். அதை படித்து உணரணும். 95 வரி என்பது எல்லாருக்கும் படிப்பாங்க, அது இல்லை. இது நமக்கு நாமே படிக்கணும். அந்த 95 வரி புத்தகமா இருக்கும் பாருங்க, உங்களுடைய போன்ல இருக்கும். இன்னைக்கு அதை படிங்க, உள்வாங்குங்க. பார்வதி டீச்சர் கேளுங்க என் நம்புறேன். நம்ம வந்து பார்ப்போம். 95 வரையும் மனனம் பண்ணிடுவோம் இன்னைக்கு. ஏன்னா அவங்க சமயம் நடத்துறாங்க இங்க பார்வதி ரெடியா அப்படிதான் சொன்னாங்க. அவங்க தான் என்ன வர சொன்னாங்க. இருந்தாலும் அவங்க இந்த நாள் சிவலிங்கேஸ்வரர் கோயிலில் இருக்காங்க, இங்கப்பட்டாணி நம்ம சுவாமினால. இந்த நல்ல நாளில் நீங்கள் உங்களுடைய உணர்வுகளையும் உங்களுடைய மன அமைதியையும் உங்களுடைய வாழ்வின் அடுத்த கட்ட நகர்வுக்கும் இந்த பரம்பொருள்கிட்ட நீங்கள் சரணடைஞ்சா அது உங்களை வழிநடத்தும். இப்போ ஒருத்தர் கைப்பிடிச்சு இழுத்துட்டு போறாரு, நாம அவர் கைப்பிடிச்சு போறதை விட அவர் நம் கைப்பிடிச்சு கூட்டு போனா எப்படி இருக்கும்? நடந்து போயிடுவோம்ல. அப்ப கைப்பிடிச்சு கூட்டு போறதுல இறைவன் என்னைக்குமே நம்மை புறந்தள்ளியதில்லை. நாம் என்ன செய்ய மாட்டோம்? கையை கொடுக்க மாட்டோம், நேரத்தை கொடுக்க மாட்டோம். தன்னை அறிய இன்பம் ஒரு வெண்ணிலாவேன்னு வள்ளலார். ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே. வெண்ணிலா கேட்கிறாரு. வெண்ணிலாவா இருக்கு வெளியே, மனம்தான் வெண்ணிலா. அந்த வெண்ணிலாவை மனம்தான் எப்போதுமே அந்த நேரத்தை ஒதுக்க வேண்டும். சற்று பொருள் அப்படின்னு சொல்லி சும்மா இரு அப்படின்னாரு அருணகிரிநாதர் முருகன். சொல்லற சும்மா இரு. 12 ஆண்டுகள் சும்மா இருந்தாரு. அப்புறம் எழுதினார் பாட்டு, பாடவே முடியல, அவ்வளோ அற்புதமான பாடல். ஆக கொஞ்சம் அமைதியை காத்து நமது ஆன்ம விழிப்புணர்வுக்கு, நமது தேடல் அடுத்த கட்ட நகர்வுக்கு இதுவரை வந்ததை நாம் முழுமையாக ஏற்றுக்கொள்வோம். இப்பொழுது இந்த சங்கல்பத்தில் இருக்கும் இதையும் ஏற்றுக்கொள்வோம், அடுத்து நடக்க போவதையும் ஏற்றுக்கொள்வோம். ஓகேங்களா?
அதான் சொல்லுவாங்க எல்லாம் கீதையில, எது நடந்ததோ நன்றாகவே நடந்தது, யாவும் சரி அப்படின்னுவாங்க. எல்லாம் சரி. எதையும் கேள்வி கேட்டோம்னா அங்க விளக்கம் கொடுக்க ஆள் வேணும். நம்ம தான் அறியாமையில் இருக்கோமே. ஆணவம், கன்மம், மாயை என்னும் மும்மலங்களில் நாம் அழுந்தி இருப்பதால் இந்த விளக்கத்தை யாரும் கொடுக்க முடியாது. நானும் உங்களுடைய விளக்கத்துக்கு வர முடியாது. நீங்க கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்ல முடியாது. உங்களுடைய தனிப்பட்ட அனுபவத்தை, அந்த கேள்வியை புரிந்து கொள்ள ஒருவன் இருக்கிறார், ஒருவர் இருக்கிறார், உங்களை நாடி வர இருக்கிறார், உங்ககிட்ட பேச இருக்காரு. உங்களை அமர்ந்து உங்க உள்ளத்துல உள்ளத்தால் பொய்யாதொழுகின் உலகத்தார் உள்ளத்தில் எல்லாம் உளன் வள்ளுவர். உள்ளத்தால பொய்யாம இருந்து உண்மையை உண்மையாக சத்தியமாக நான் இன்று முடிவெடுக்கும் இந்த சங்கல்பத்தை இந்த நாள் இரவெல்லாம் நான் எப்போதும் எல்லாரும் தூங்கிட்டு இருப்போம். இன்று விழித்து அந்த சிவனை நோக்கி வருவது அவருக்கு தெரியும். இந்த நாளை தேர்ந்தெடுத்திருக்காங்க இந்த மாசி மாதத்துல. ஆக இந்த நாளை வந்து உலகமே கொண்டாடுகிறது. இது போன்ற நல்ல நாள்கள் நமக்கெல்லாம் இருக்கு. ராத்திரியில ரெண்டு இருக்கு. ஒன்னு சிவராத்திரி, ஒன்னு நவராத்திரி. ஒன்னு சக்தி வழிபாடு, இன்னொன்னு சிவன் வழிபாடு. சிவன் வழிபாடு தான் இந்த சிவராத்திரி. சக்தி வழிபாடு நவராத்திரி 9 நாட்கள். 9 நாள் தொடர்ந்து வரணும். தேவி, லட்சுமி, சரஸ்வதி. இது சிவனை நோக்கி புறப்படுகின்ற ஒரு படை. நாமெல்லாம் சிவம். ஆன்மாவில் சிவம்தான். ஆண் பெண் என்பது உருவத்தில். ஆக உருவம் அமைப்பில் இறைவன் நம்மளை ஒடுக்கி வைக்க மாட்டார். அது பிறப்பால் வந்தது. ஆனால் உணர்வால், உள்ளத்தால், உண்மையால் அந்த இறைவன் நமக்கு சிவமாக ஆன்ம அனுபவத்தை நமக்கு தர வல்லக்கூடிய நாள் தான் இந்த சிவராத்திரி. இந்த நாளில் நாம் எல்லாம் இந்த நமச்சிவாய மந்திரத்தை ஓதி அல்லது திரியம்பக மந்திரம், ஓம் திரியம்பகம், எல்லாரும் சொல்லுங்க, ஓம் திரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவந்தனாத் மிருத்யோர்முக்ஷீயமாம்ருதாத். அப்படியே போன்ல தான் இருக்கு எல்லாமே, எல்லா விளக்கமும் A to Z நான் சொல்றதெல்லாம் அதுதான் இருக்கு. ஆக அதெல்லாம் வந்து நமக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு. குரு இல்லாம வித்தையை கற்றுக்கொள்ளலாம், ஆனா கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. குரு இருக்கணும். அதனால தான் இதுதான் இப்படி அப்படின்னு நான் போய்கிட்டே இருப்பேன். பாதம் இருட்டாச்சுன்னா யார் விளக்கு தட்டுறது? அருளொளி யார் ஏத்துறது? போற பாதையில கைப்பிடித்து கொண்டு போக இறைவன் குருவாக வருவார். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்னு நம்மளுடைய அருணகிரிநாதர் பாடியிருக்கார். சாதாரண பாடல் இல்லை. ஒருவர் அந்த தெய்வத்தை வந்து அவங்க எப்படி பார்த்துருக்காங்க பாருங்க. உருவத்துல வந்து பார்த்துருந்தாங்கன்னா அங்க தேடி கண்டுபிடிக்க முடியாது. உணர்வால் பார்க்கறாங்க. அவர் யாரா இருந்தாலும் என்ன, இறைவன் ஒருவன், ஏக இறைவன். அந்த அருட்பெரும் ஜோதியின் ஆற்றல் மிக்க அந்த சிவ தந்தை, சிவபெருமான், பரம்பொருள், ஏகநாதர். அவர் பாரு, 12 ஜோதிர்லிங்கம் இருக்கு உலகம் முழுவதும், அந்த இந்தியா முழுசும் பாருங்க. அது ஒரு சக்தியான ஒரு வழிபாடு தான். அந்த பக்கம் சக்தி இருந்தாலும் சிவனை நாம் அடையும் போது சிவபதம் அடைந்தார் சொல்லுவோம். சக்தி பதம் அடைந்தார் யாரும் சொன்னதில்லை. அவை அந்த சிவபதத்தை வாழும் போதே கண்டுபிடிக்கணும்ல, அப்பதானே அடைய முடியும். ஒண்ணுமே தெரியலையே, இருட்டாச்சே. ஆக ஆன்ம விழிப்பும் அருள் ஒளியும் உள்ளத்துல உணர்வுகளும் நிறைவா இருக்கும்போது எந்த ஒரு சங்கல்பத்தையும் நாம் தடுத்து நிறுத்த முடியும். தீவிரவாதம், நம்மளுடைய காமம், கோபம், பற்று, பேராசை, ஆணவம், இது போன்ற எண்ணங்கள்லாம் உடனடியாக இக்கணமே, இப்பொழுது, இன்றைய நேரமே அது மாற்றத்திற்கு உட்படும். அடுத்த கணம் இந்த பிரார்த்தனை முடிஞ்சு போகும்போது உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்தது முன்னுக்கே நிற்கும். அது நீங்க சத்தியம் பண்ணணும். ஒரு விஷயத்தை எடுத்துக்கணும். நான் அன்பானவன், நான் அமைதியானவன், நான் மன்னித்து விட்டேன், நான் பொறுமையாக இருக்கிறேன். ஆக மகிழ்ச்சி, அமைதி, தூய்மை, பேரானந்தம், ஞானம், சக்தி, இது போன்ற நல்ல குணங்களை, புருஷார்த்தங்களை நமது உள்ளத்துல நான் தயாரா இருக்க பெற்றுக்கொள்ள. அப்படி இருக்கும்போது நம்மை நோக்கி வருகின்ற அனைத்து தீவினையும் அது ஓரமா நிற்கும் தான் செய்யும். ஏன்னா எப்படி வரும்னா அதுக்கு நம்ம இடம் கொடுக்கலையே. எல்லா நன்மைகளும் உங்க முன்னால எப்படி சாப்பாட்டுல படையல் எப்படி பதார்த்தங்களோடு இருக்கும்போது ருசியா இருக்கோ அது போல எண்ணங்களில் வருகின்ற நல்ல எண்ணங்கள் உங்களை வழிநடத்தும். ஆக இந்த நாள்ல இந்த வேலையில ஐயா அவர்கள் சிறப்பான பூஜை, நிறைய விளக்கங்களை அவரும் கொடுப்பாரு. அவர் சொன்ன மந்திரங்களுக்கெல்லாம் பெரிய ஆற்றல் உள்ளது. அவர் அதை வந்து விளக்கி சொல்லும் போது தான் மிகவும் உங்களுக்கு நீங்கள் வீட்டில் சொல்லலாமே. அது கஷ்டமான சமஸ்கிருதத்தில் அது வந்து படித்து தேர்ந்திருக்காங்க. அந்த வகையில் அவங்களுக்கு ஒரு பாராட்டுகள் திருவள்ளுவர் கூட்டி வைக்க வேண்டும். உங்களில் ஒருவரும் இந்த இடத்துக்கு வந்து வழி நடத்துங்க, அப்புறமேல வந்து பேசுங்க. ஏதோ இதுக்குன்னு ஒரு புத்தகம் படித்து எடுத்து வரணும் இல்லை, அனுபவ அறிவு. பெரியவங்களா இருக்கீங்க, நமக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. இந்த ஒரு நேரத்தை பயன்படுத்திக் கொள்வோம்னு சொன்னேன். ஆக சந்தேகங்கள் இங்க எதுவுமே இல்லை. சிவபுராணத்தை ஓதும் போதே எல்லா சந்தேகமும் அகன்றுவிடும். அது உள்ள வாசகங்களை நன்றாக புரிந்து கொண்டு அதை நாம் உள்வாங்கி அந்த கடைசி வரியில பாருங்க, ஆற்றேன் ஐயா அரணேயோ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிரிவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிருளி நட்டம் பயின்றாடும் நாதனே. எந்த நள்ளிருளே? இப்ப நடக்கும்போது நள்ளிருளி நட்டம் பயின்றாடும் நாதனே யாரு? தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே. என்ன செய்வாரா? அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று. ஏன் ஓன்னு? அப்படித்தானே இருக்கும். ஓன்னு இருக்கும். இது ஓ இழந்து போன எதுவுமே இழக்கல, அங்கேதான் இருக்கு. கண்ணு பார்க்கல, நேரத்தை ஒதுக்கல. அப்ப அல்லல் பிறப்பை அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானே. அதை சொல்ல முடியாது, என்னுடைய உரை அதுக்கு பதிலாகாது. சொல்லற்கரியானே என்ன செய்யணும்? சொல்லிய பாட்டின் திருவடிக்கீழ் உணர்ந்து சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் தான். தென்னாடு சிவனே போற்றி. ஏன் தென்னாடு சிவனே போற்றி? அது பதில் பாருங்க, எப்படி சிவன் தானே வரணும். எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. எந்த மதம் சொல்ல முடியும்? என் இறைவன், என் மதம், என் இனம் சொல்ற ஒரு காரணத்தை அதுக்கு பதில் பாருங்க. எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. எல்லா நாட்டிலும் இருக்கின்ற அந்த இறைவா நீயா இருக்கிறாய், நீ என்று அங்கு வேறில்லை. ஆக ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை நமக்கு இருக்கு. அந்த மதத்தை நாம ஒழுகி நிற்கிறோம். அதை வாழ்க்கையில் கடைபிடித்து அந்த புராணங்களை, இந்த திருமுறைகளை பாடி உணர்ந்து இந்த நாளில் புத்தகம்லாம் எடுத்து இருந்தா தெரியல, புத்தகம்லாம் இல்லைன்னா ஃபோனில் தான் போகணும். திருமுறைன்னு ஆப்ஸ் இருக்கு, டவுன்லோட் பண்ணி பாருங்க. ஆக நிறைய விஷயங்களை உங்களுக்கு எல்லாமே தர இருக்காங்க, பெரியவங்க இருக்கீங்க. ஆக இந்த திருவள்ளூர்ல இந்த வாய்ப்பை கொடுத்த இந்த கோயில் நிர்வாகத்திற்கும் ஆசிரியர் பெருந்தகை இருக்காங்க, ஆசிரியர் திருமதி பார்வதி, தலைவர் போன்ற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி எல்லாம் வல்ல திருவருள் நம்மை சரியாக வழிநடத்த வேண்டும். கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலா சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய மணிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி ஜோம ஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆறு நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. நிதியே என்னுள்ள நிறைவே பொதுவில் நிறைந்த சிவவதியனே அருட்பெரும் ஜோதியனே அம்பலம் விளங்கும் கதியே என் கண்ணும் கருத்தும் கழிக்க கலந்து கொண்ட மதியே அமுதமழையே நின் பேரருள் வாழியவே. வாழியன் ஆண்டவன் வாழியங்கோனருள் வாய்மையென்றும் வாழி என் மாண்புகள் வாழி என் நாதன் மலர்பதங்கள் வாழி மெய் சுத்த சன்மார்க்கப் பெருநெறி மாண்பு கொண்டு வாழி இவ்வையமும் வானமும் மற்றமும் வாழியவே. வாழியனை தூக்கி வைத்த கரதலங்கள் வாழியலாம் வல்ல மணிமன்றம் வாழி நடம் வாழி அருள் ஜோதி வாழி நடராஜன் வாழி சிவஞான வாழி. பிற்றுலகமெச்ச பிதற்றி நின்ற பேதையனே இச்சையெல்லாம் எய்த இசைத்தருளி செய்தனையே அச்சமெல்லாம் தீர்ந்தேன் அருளமுதம் உண்கின்றேன் நிச்சலும் பேரானந்தம் நித்திரை செய்கின்றேனே. குற்றம் புரிதல் எமக்கு இயல்பே குணமாய்க் கொள்ளல் உமக்கு இயல்பே சிற்றம்பலவான என்னை சிறியேன் செப்பும் முகமன் யாதுளது தெச்சன்றடியேன் சிந்தனையை தெளிவித்து அச்சம் துயர்த்தித்தே இற்றை பொழுதே அருட்ஜோதி ஈகதருண குருசுவானே.
அப்பா, நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். ஆருயிர்க்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாலும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றேன் எந்தை நினதருட்புகழை இயம்பிடல் வேண்டும். செப்பாத மேல்நிலை மேல் சுத்த சிவமார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்திடல் வேண்டும். தப்பேதும் நான் செய்தும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவனினை புரியாத நிலைமையும் வேண்டவனே. தென்னாடுடைய சிவனே போற்றி. சிற்சபேசா சிவ சிதம்பரம் சிவலட்சுமிகாந்தஸ்வரனே, சிவசுப்பிரமணியம் ஸ்ரீலட்சுமிகாந்தஸ்வரனே ஜெய ஜெய ராம். கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி இன்பமே சூழ்க. எல்லோரும் வாழ்க இன்பமே சூழ்க. எல்லோரும் வாழ்க இன்பமே சூழ்க. எல்லோரும் வாழ்க. வான்முகில் வளாது பெய்க. மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க. குறைவிலாது உயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் ஓங்க. நற்றவம் வேள்வி மல்க. மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். நன்றி.
தொடர்ந்து நமக்கெல்லாம் சிறப்புரையாற்றிய ஆசிரியர் திரு வடிவேலு அவர்களுக்கு ஆலயத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து இரண்டாவது பாகமானது சரியாக 11:45 அளவில் நடைபெறும்.
வந்தே சூரியசசாங்க வல்லி நயன முகுந்த பிரியம். வந்தே கணாதிரிநேத்திரம். வந்தே சிவசங்கராய நமः, சிவாய நமः, சம்பவே நமः, விநாயகே நமः, சந்திரசேகராய நமः, வாமதேவாய நமः,
நமः.
நாமதேசிய நாமதேசிய ஆவயோக ஆயுள் ஆரோக்கியானாம் ஐஸ்வர்யானாம் அபிவிருத்தி ரத்தம்.